நண்பா எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? போன வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக கேட்டுட்டு நம்ம தெரிஞ்சவங்க மூலமாக எல்லாம் சொல்லிவிட்டு அங்கே மலை கிராமத்து மக்கள்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம அங்கே வீடியோ எடுக்க போயிருந்தோம். நம்ம கூட ஒரு பையன் வந்திருந்தான். அது இல்லாத ஆடு மேய்க்கிறவங்க நம்ம கூட வந்திருந்தாங்க. நம்ம அவங்கள கவர் பண்ணல. அவங்க வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு அந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் போயிட்டாங்க. அவங்க அங்கே ஓய் ஓய் ஒரு வித்தியாசமான சத்தத்தை எழுப்புனதும் அங்கேருந்து என்ன பண்ணுச்சுன்னா அந்த காட்டு யானைங்க அவங்க எழுப்புன அந்த சத்தத்தை பார்த்து பயந்துட்டு அங்கேருந்து ரிட்டன் ஒடியார ஆரம்பிச்சிருச்சு. எங்களை நோக்கி வரல. அது நாங்கள் அது போகிற தடம் போல் இருக்குது, தண்ணி வர ஓடை, அந்த ஓடையில் பூந்து ஒடியாந்தது பாருங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் பயந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் சமதளத்துக்கு நான் வரல, கொஞ்சம் பாறையும் மலையும் சேர்ந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். எப்படின்னு இன்னைக்கு காலையில் தான் மழையை விட்டுச்சு. எப்படின்னு பாருங்கள். ஒவ்வொரு பக்கமும் பெரிய பெரிய பாறை. இந்த பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த காட்டு விலங்கு வந்து தங்குற மாதிரி ஒரு சூழல் உள்ள இடம். அதிகமாக ஊஞ்ச மரங்க தான் ஜாஸ்தி இந்த பக்கமெல்லாம். காட்டு மரம், மரம், இது மாதிரி இந்த மரங்கள் அதிக அளவில் இங்கே இருக்குது. அம்மாடியோ, அதெல்லாம் பாறைக்குண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு பன்னியை மற்ற விலங்குகளும் நிற்கி இருக்கும். அந்த விலங்கெல்லாம் இப்போ நேரில் பார்க்க முடியாதுங்க. யானையே நம்மளை பார்த்த அப்படி செகண்டில் ஒரு கிராஸ் அப்படி ஆச்சு, அது மட்டும் தான் நாங்கள் பார்த்தோம். மற்றபடி யானையை நாங்கள் பார்க்கவே இல்லை. ஒரே வேகம் தான், புகை புகையே போயிடுச்சு. உள்ளே காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ பாறைகள் உள்ள குகை குகையாக இருக்கும். ரொம்ப டேஞ்சரான இடமும் இது. ஏ சாமி, இங்கே பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இடத்த காமிக்கணும்னு தான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். இந்த இடத்துலையே இதுதான் முக்கியமான இடமாங்க. காடு மொத்தமும் வீரப்பன் இல்லாத காடே இல்லைங்க. நீங்கள் வீரப்பன் இருந்த காட்டை காமிங்க. நீ இதுதான் வீரப்பன் இருந்த காடு. பார்த்தீங்கன்னா அவர் அடிக்கடி எல்லா லைனும் இப்போ இங்கே தேடினாங்கன்னா அங்கே போயிடுறாருங்களா. ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் நடக்கிறதா சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது மொத்த காடும் அவர் கால் படாத இடமே இல்லை. எனக்கு பின்னாடி பாருங்கள், இந்த கல் சந்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த கல் இல்லைங்க, பெரிய பாறை. இது மாதிரி ஏகப்பட்ட பாறைங்க இந்த லைனில் இருக்குது. இங்கே ஆட்டோ ஓட்டிகிட்டு வருவாங்க. ஓட்டிகிட்டு வந்தாங்கன்னா இந்த சிறுத்தை என்ன பண்ணும், வந்து கபுன்னு தான் கபி கொண்டு போயிடும். இப்போ தான் கத்திரிப்பட்டு மலையில் ஏதோ ஒரு சிறுத்தை எப்படி இறந்ததுன்னே தெரில. அதெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்க, யார் எந்த மூலியமாக எதனா பண்ணாங்களா அப்படின்ட்டு. நம்ம பார்க்கலாம் பின்னாடி எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
கற்கோவிலாக கொண்டாந்து யாரோ கல்லை கொட்டி வச்சுக்கிறாங்க ஐயா. அங்கே ஐயா எப்படி இருக்குது பாருங்க. போன டைம் சமவெளி தளத்தில் நம்ம காட்டு செடி அந்த செடி இருந்துச்சுங்களா, எப்படி இருக்குது பாருங்க. சும்மா அடர்ந்து போய்க்குது காடு. இப்போ மழை பெஞ்சதுனால பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதே வந்து இங்கே மழை எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணணும்னா இதெல்லாம் காஞ்சு போய் வெறும் பாறைகளும் முள் செடி மட்டும்தான் தெரியும். மற்றபடி பார்க்குறதுக்கே ஒரு அழகு இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும், பார்க்குறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வித்தியாசமான காடு எங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மட்டும். இதில் கிராம மக்கள் இருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா பல பேர் பட்டி போட்டு ஆடு மேய்க்கிறாங்க. அந்த மலைவாழ் மக்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேன் அளிக்கிறதுக்கு அடிக்கடி வருவாங்க, தேன் அழிச்சு கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காட்டில் கிழங்குமாங்க, அது இது இது இந்த வைத்தியத்துக்காக அந்த தலையெல்லாம் பொறிச்சு வந்து எல்லாம் கீழே கொடுப்பாங்க. இந்த வழியாக தான் வர்றது, அவங்க போகிறது எல்லாமே இந்த மாதிரியான சூழல் உள்ள ஏரியா தான் அதிகமாக அவங்க வந்துட்டு போகிறது. நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கலாங்க. எங்கே போய் பார்த்தாலும் இதே மாதிரி தாங்க இருக்கும், வித்தியாசம் எதுவும் மாறுபடாது. இப்போ நீங்கள் பார்க்குறது எப்படி இருக்குங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் இருக்குது காடு. நீங்கள் ஒவ்வொரு காடு பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. பெரிய பெரிய மரம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது ஓடையான பகுதியில் தான் இருக்கும். ஏன்னா தண்ணி வந்து அதிகமாக போகிறதுனால அந்த பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அடர்ந்து போய் பெரிய பெரிய மரங்களாக இருக்கும். மற்றபடி மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இது மாதிரி காட்டு மரம், ஊஞ்ச மரம், கருங்காலி மரம், அப்புறம் வேளா மரம், இந்த மாதிரி மரங்கள் தான் அதிகமாக இருக்கும். சந்தன மரம் ஒவ்வொன்று சின்ன சின்ன செடிங்க தான் இருக்குது. பெரிய அளவுக்கு மரங்களும் இல்லை, அந்த அளவுக்கு நான் ஒரு இதுவும் இல்லை. இதுலேயே மேலே போகலாம், தடம் இருக்குது. ஆளுங்கெல்லாம் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து ஒரு 5-6 குரூப் ஆடு ஓட்டிக்கிட்டு இங்கே வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா ஜாலியாக ஆட்டோ மேய்ச்சிக்கிட்டு அவங்க ஒரு வித்தியாசமாக ஒரு பாட்டு, கன்னடத்தில் கன்னடமும் அவங்க ஒரு இது ஒரு பாஷை, அந்த பாட்டு பாடிக்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு ஜாலியாக போயிடுவாங்க. பார்க்குறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பாட்டு பாடுறதுக்கும் அந்த பாட்டு பாடிக்கிட்டு யானைகளை துரத்திக்கிட்டு ஆட்டு பக்கம் யானைங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பாட்டு பாடுவாங்க. வித்தியாசமாக இருக்குது அந்த பாட்டு. துரத்திக்கிட்டு அப்படியே மேய்ச்சிக்கிட்டு ஜாலியாக ஜோடி ஜோடியாக திரிவாங்க வயசான பாட்டிங்களாம், லவ்வர்ஸ் மாதிரி. ஒரு வித்தியாசமான ஒரு அது ஒரு ஒரு நாளைக்கு அதை ஒரு கண்டென்ட் எடுத்து போகிறாங்க உங்களுக்காக. அவங்க ஒரு வித்தியாசமான ஒரு பாட்டு இருக்கும், அவங்க ஒரு பேச்சு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த மலையில் இருக்கிறவங்க நம்ம தமிழ் பேசுவோம், தமிழ் அவங்க வந்து ஒரு சுத்தமான தமிழ்லாம் இல்லை, ஒரு கன்னடமும் தமிழும் சேர்ந்து மாதிரி ஒரு பாஷை. கன்னடமும் முழுசாக பேச மாட்டாங்க, தமிழும் முழுசாக பேசாதுங்க. அது ஒரு வித்தியாசமாக இருக்கும், அழகாக இருக்கும்.
அடியாத்தி சமவெளி தளத்துக்கு ஏன் போகலன்னு கேட்டிங்கன்னா, இந்த யானைங்க என்ன பண்ணுதுன்னா, சமவெளி தளத்தில் இந்த மூங்கில் அது இதுன்னு இருக்குங்க இல்லைங்களா, அதான் பிடிச்சி தின்னு இப்படி தெரியுதுங்க. அது ஒவ்வொன்றெல்லாம் இப்போ எல்லாம் வெள்ளாமை காட்டுக்குள்ளே பூத ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீரப்பனார் வாழ்ந்த காடு எவ்வளோ பெரிய காடு தெரியுங்களா? கால் வைக்காத இடமே இல்லைங்கிற மாதிரியாச்சு. பாருங்க சுற்றியும் எவ்வளோ செடி கொடி பச்சை பசேர்னு மரங்களும், இந்த மாதிரி பாறை சந்தில் இதெல்லாம் வந்து அந்த முள்ளம்பன்னிங்கெல்லாம் குடிக்கிறது அவங்களுடைய சொந்த தாயிடம். அம்மா அந்த பாறை தெரியுதுங்களா? நம்ம அந்த பாறைக்கு அடுத்த டைமு உங்களுக்கு நான் யாராவது கூட துணை கூட்டிகிட்டு வந்துட்டு அப்லோடு. எனக்கே தெரியாது அங்கே என்ன இருக்குதுன்னு. அடிக்கடி வந்து இந்த லைனு தான் சிறுத்தை நடமாட்டம் இருக்குது. ஆட்டை அதிகமாக இந்த லைனை ஓட்டிட்டு வர மாட்டாங்க. ஏன்னா பாறை குன்றுகள் ஜாஸ்தி இந்த ஒரு இதில் மட்டும் அவ்வளோ அவ்வளோ பெரிய பாறைங்களாம் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த வழியை நம்ம வந்தாங்கன்னா, நான் ஒருத்தன் வரேன், எதனாவது நடந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு அடுத்த டைமு யாராவது கூட வந்தாங்கன்னா எங்களை கூட்டிகிட்டு ஆடு மேய்க்கிற வருவார் பெரியவர் ஒருத்தர், நம்ம தெரிஞ்சவர். அவர்.